ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாமினி அரசு என்ற தலைப்பிலிருந்து மூன்றாவது வீடியோ பார்க்க போகிறோம். யாருடைய ஆட்சிக்கு பிறகு பாமினி அரசு வீழ்ச்சியடைய தொடங்கியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாருடைய ஆட்சிக்கு பிறகுன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் முகமது ஆட்சிக்கு பிறகு வந்து பாமினி அரசு வீழ்ச்சியடைய தொடங்கியது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளிநாட்டு பயணிகளை பற்றி கொடுத்துருக்காங்க. 4 பெயர்கள் வந்து இருக்கிறாங்க. 4 பெயர்கள் இருக்குது. இவர்கள் பார்த்திங்கன்னா பாமினி மற்றும் விஜயநகர அரசில் வந்து ஆட்சி செய்யும்போது வந்து அவருடைய இடத்திற்கு வந்தவங்க வந்து இந்த வெளிநாட்டு பயணிகளோட பெயர் கொடுத்துருக்காங்க. இபன் பதுதா என்பவர் பார்த்திங்கன்னா மொரோக்கோ நாட்டு பயணி. இவர் எந்த வருஷத்தில் வந்திருப்பாருன்னு பார்த்திங்கன்னா 1333லிருந்து 45 வரையும் அந்த இடத்துல இருந்திருப்பாங்க. அப்துல் ரசாக் என்பவர் பார்த்திங்கன்னா பாரசீக நாட்டு பயணி. இவர் எந்த வருஷத்தில் வந்திருப்பாருன்னு பார்த்திங்கன்னா 1443லிருந்து 45 வரை இருந்திருப்பார். நெகடின் என்பவர் பார்த்திங்கன்னா ரஷ்ய நாட்டு பயணி. 1470லேருந்து 74 வரை அங்கே இருந்திருப்பார். டோமிங்கோ பயஸ் மற்றும் நுனிஸ் என்பவர் பார்த்திங்கன்னா போர்ச்சுகீசிய நாட்டு வணிகர்கள். இவங்க ரெண்டு பேர் வந்து போர்ச்சுகீசிய நாட்டு வணிகர்கள் வந்து 1520லேருந்து 37 வரை இவங்க வந்து இருப்பாங்க. இது வந்து வரப்போகிற Group 4 and Group 2 எக்ஸாமில் வந்து மேட்சில் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப முக்கியமானது. இவங்களுடைய பெயர்கள் வந்து ஒரு பக்கம் கொடுத்துட்டு அவங்க வந்து எந்த நாட்டு பயணி அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது வந்து இவங்க எந்த வருஷம் வந்தாங்க அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமானது இது. எந்த இரு பகுதிகளுக்கு இடையே இடைப்படு நாடாக புதுக்கோட்டை இருந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த அரசுகளுக்கு இடையே வந்து புதுக்கோட்டை இருந்ததுன்னு கேட்டிருக்காங்க. சோழ மற்றும் பாண்டிய அரசுகளுக்கு இடையே வந்து புதுக்கோட்டை வந்து இடைப்படு நாடாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான கொஷின். வரப்போகிற Group 4ல் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. ஷா நாமா என்ற நூலை வந்து எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிர்தௌசி என்பவர் வந்து எழுதியிருப்பார். அடுத்தது பார்த்திங்கன்னா பொறுத்துக. இதுவும் வந்து பொறுத்துக்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. எப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்துல் ரஷாத் என்பவர் வந்து எந்த நாட்டு பயணி அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாரசீக நாட்டு பயணி. அதே போல் நிகடின் என்பவர் பார்த்திங்கன்னா ரஷ்ய நாட்டு பயணி இவர். டோமிங்கோ பயஸ் மற்றும் நுனிஸ் என்பவர் பார்த்திங்கன்னா போர்ச்சுகல் நாட்டு வணிகர்கள் இவங்க. செல்லப்பா என்பவர் பார்த்திங்கன்னா சாளுவ நாயக்கர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கரெக்டாக நான் வந்து அது அவங்களுடைய பேருக்கு நேரே அவங்க வந்து எந்த நாட்டு பயணி அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்குறேன். இதே போல் வந்து வரப்போகிற Group 4 எக்ஸாமில் வந்து பொறுத்துக்கு இந்த கொஷின் வந்து இந்த பொறுத்துக அல்லது அடுத்தது இது வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. ரொம்ப முக்கியமான ஃப்ரெண்ட்ஸ், படிச்சுக்கோங்க. Thank you.